ஒரு ஸ்திரத்தன்மையே இல்லை, நாளைக்கு நம்ம இருப்போமா இல்லையா அப்படின்னு. அப்படி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா இன்றைக்கி பாருங்கள், எல்லாரும் வேலைக்கு சேர்ந்த உடனே நெக்ஸ்ட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸில் அவ்வளோ பேரும் வந்து ஹோம் லோன் எடுக்கிறாங்க. அந்த நம்மளுடைய வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து நல்லா இருப்போம், என்னைய விட நாளைக்கு நல்லா இருப்போம், அந்த நம்பிக்கை தான் வந்து ஒவ்வொருத்தரையும் கொண்டு செல்லுது. அதுக்கு வந்து டெஃபினட்டாக லாங் டேர்மில் தான் வந்து வெல்த் கிரியேட் பண்ண முடியும். ஷார்ட் டேர்மில் வந்து பார்த்திங்கன்னா வெல்த் பெருசாக கிரியேட் பண்ண முடியாது. நம்ம வந்து சிறு சேமிப்புக்கு வந்து எறும்பை உதாரணமாக நான் சொல்லுவோம். எறும்பு என்ன பண்ணுன்னா நார்மல் டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து சேர்த்து வச்சுக்கிட்டுதுன்னா மழை நாளில் வந்து அதனால் வெளியில் போக முடியாது அப்படின்னதுன்னா வெயில் காலத்தில் அதை சேர்த்து வச்சுட்ட அந்த தானியத்தை வந்து அது சே அதை வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து ஸோ எனக்கு வந்து பார்க்கும்போது ஃபிக்ஸட் டெபாசிட்டில் கிடைச்ச ரிட்டர்ன் எனக்கு வந்து போதுமானதாக இல்லை. தங்கத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா போதுமானதாக இல்லை. ரொம்ப லாங் பேக் நைன்ட்டி ஃபைவ்ல நான் இப்போ தான் வேலைக்கு சேர்ந்த சமயத்துலாம் இப்போ மாதம் நீங்கள் ஐநூறுரூவா சேர்த்தீங்க அப்படின்னதுன்னா ஸ்ரீபெரும்புதூர்லலாம் நீங்கள் ஒரு மூணு வருஷம் கட்டணும், கட்டினீங்கன்னா ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்தது. அதனால வந்து பார்த்திங்கன்னா யாருமே மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை போட்டாங்கன்னா உங்கள் மணியை யாருனாலும் எடுத்துகிட்டு போகவே முடியாது.
ஏன் வந்து ஷார்ட் டேர்மாக நம்மளுடைய முதலீடுகள் அப்படின்றது இருக்கக்கூடாது, ஏன் லாங் டேர்மாக இருக்கணும்னு சொல்கிறீங்க?
சார், இப்போ முதலீடு வந்து ஷார்ட் டேர்மில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்காது. எந்த ஒரு முதலீடு இப்போ நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் எடுத்துட்டிங்கன்னா உங்கள் அப்பாவோ தாத்தாவோ அன்றைக்கி வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கோ ஒரு லட்ச ரூபாய்க்கோ இன்வெஸ்ட் பண்ணது இன்றைக்கி இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் ஆனதுனால அது கோடிக்கணக்கில் போயிட்டுருக்கு. ஆர் தங்கமும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து ஒரு கிராமே வந்து ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா அல்லது ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினது இன்றைக்கி ஒன்பதாயிரம் ரூபா வரையும் போயிட்டுருக்கு. ஸோ எந்த ஒரு முதலீடுமே வந்து நீண்ட கால அடிப்படையில் தான் வந்து ரிட்டர்ன் கொடுக்கணும் இல்லையா, ஷார்ட் டேர்மில் வந்து கொடுக்கவே கொடுக்காது. இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒரு ஸ்திரத்தன்மையே இல்லை, நாளைக்கு நம்ம இருப்போமா இல்லையா அப்படின்னு. அப்படி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா இன்றைக்கி பாருங்கள், எல்லாரும் வேலைக்கு சேர்ந்த உடனே நெக்ஸ்ட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸில் அவ்வளோ பேரும் வந்து ஹோம் லோன் எடுக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நாளைக்கு இருப்போமா இல்லையான்னு தெரியல அப்படின்னதுன்னா எப்படி ஒருத்தர் இருபது வருஷம் ஹோம் லோன் எடுக்கிறாங்க, எப்படி இவங்க வந்து கட்டுறாங்க? ஸோ என்னென்னா அந்த நம்மளுடைய வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து நல்லா இருப்போம், என்னைய விட நாளைக்கு நல்லா இருப்போம், அந்த நம்பிக்கை தான் வந்து ஒவ்வொருத்தரையும் கொண்டு செல்லுது. அதுக்கு வந்து டெஃபினட்டாக லாங் டேர்மில் தான் வந்து வெல்த் கிரியேட் பண்ண முடியும். ஷார்ட் டேர்மில் வந்து பார்த்திங்கன்னா வெல்த் பெருசாக கிரியேட் பண்ண முடியாது. இருக்கக்கூடிய மணியோட கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியுமே ஒழிய பெரிய லெவலில் பண்ண முடியாது. அதனால தான் லாங் டேர்ம் லாங் டேர்ம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
சார், இப்போ வெல்த் கிரியேட் பண்ணாலும் நம்ம வந்து போகும்போது எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது. ஒரு சர்டன் பீரியட் ஆஃப் டைம் வரை நம்ம என்ஜாய் பண்ணலாம், பட் போகும்போது எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது. அதுக்கு வந்து நம்மளோட இளமை கால வாழ்க்கையை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. குறிப்பாக வந்து லிவிங் இன் the moment தான் இருக்கணுமே தவிர லிவிங் ஃபார் the moment அப்படின்றது சரியான அப்ரோச் இல்லைன்னு சொல்கிறாங்க. லிவிங் ஃபார் the moment அப்படின்றது வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வாழ்றது, எனக்கு அது கிடைக்கணும், அது எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வாழ்றது. லிவ் இன் the moment அப்படின்றது வந்து அன்னைக்கான ஒரு நேரத்தை நம்ம வந்து சரியாக ஒரு என்ஜாய் பண்ணி வாழ்றது. ஸோ இப்போ ரெண்டாவது தானே சரியாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல.
இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா லிவிங் இன் the moment அதுதான் நீங்கள் சரியாக இருக்கும் அப்படின்னதுன்னா இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து there is no tomorrow. நாளை நாளைங்கிறது எனக்கு தெரியல, நாளைங்கிறது இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. இன்றைக்கி என்கிட்ட ப மணி இருக்குது, இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு இளமையாக இருக்கேன், எனக்கு வந்து யூத்னஸ் இருக்குது, அதனால நான் என்ஜாய் பண்ணுறேன், ஃபைன். இப்படி நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே வரீங்க. பட்டு உங்களுக்கு வந்து நாளைக்கு கல்யாணம் ஆகுது, நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை குட்டி வருது அப்படின்னு சொன்னதுன்னா அதுக்கான தேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னை விட இன்றைக்கி வந்து நிறைய ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நான் இன்றைக்கி சம்பாதிக்கிறேன், நான் இன்றைக்கே செலவு பண்ணிடுறேன் அப்படின்னதுன்னா எப்படி சேர்க்க முடியும்? நம்ம நம்ம வந்து சிறு சேமிப்புக்கு வந்து எறும்பை உதாரணமாக நான் சொல்லுவோம். எறும்பு என்ன பண்ணுன்னா, நான் அதாவது நார்மல் டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து சேர்த்து வச்சுட்டுதுன்னா மழை நாளில் வந்து அதனால் வெளியில் போக முடியாது அப்படின்னதுன்னா வெயில் காலத்தில் அதை சேர்த்து வச்சுட்ட அந்த தானியத்தை வந்து அது சே அதை வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து ஃபுல்லாகவே நான் லிவிங் இன் the moment, இந்த மொமெண்ட்டில் வந்து நான் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னதுன்னா நாளைக்கு எப்படி நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய தேவைகள், அதாவது முன்னாடி பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு அஞ்சு குழந்தைங்க ஆறு குழந்தைங்க இருக்கும். எஜுகேஷன் பிளானிங் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க அவங்களாம் ஏதோ படிப்பாங்க, படிச்சுட்டு அவங்களுக்கு ஜாப் கிடைக்கிது, அதை பார்த்து போவாங்களே ஒழிய இன்றைக்கி வந்து நம்ம ஒரு குழந்தை இருக்கும், எல்லாருக்கும் ஆஸ்பிரேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் கிடையாது. நான் எனக்கு வந்து நாளைக்கு கல்யாணம் ஆனதுன்னா என் பையன் வந்து இன்ஜினியரிங் படிக்கணும், மெடிக்கல் படிக்கணும், ஃபாரினில் போய் படிக்கணும், இந்த மாதிரியான ஆஸ்பிரேஷன்ஸ்லாம் நிறைய இருக்கும்போது அந்த ஆஸ்பிரேஷனுக்கான மணி வந்து ஜாஸ்தி அப்படின்னு இருக்கும்போது நான் மட்டும் இந்த நிலை இந்த மொமெண்ட்டுக்கு நான் வாழணும் அப்படின்னு வாழ்ந்தீங்கன்னா இது எல்லாமே இதாக இருக்கும். எப்போ பாசிபிள்னா நான் வந்து ஒரு இண்டிவிஜுவல்பா, யாரை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்ஃப் சென்டர்டாக நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னதுன்னா லிவிங் இன் the moment இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு முடியலை, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னதுன்னா உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணணுன்னா கூட பணம் வேணும். அப்போ பணம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால லிவிங் ஃபார் the moment வந்து which is a old ஸ்டைலாக இருந்தாலும் அதுதான் வந்து என்றைக்குமே லாங் டேர்மில் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இப்போ ஒரு சேவிங் பற்றியும் ஒரு முதலீடு பற்றியும் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய கிளாரிட்டி இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த கிளாரிட்டி எங்கே தொடங்குச்சு? எந்த இயரில் வந்து நம்ம முதலீடு பண்ணணும், முதலீடு பண்ணால் தான் நம்ம வந்து லிவிங் ஃபார் the moment தான் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எப்போ உங்களுக்கு தோணுது? எப்போ வந்து நீங்கள் முதலீடு பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக என்னுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜாபுக்கு வந்தோம். ஜாபுக்கு வந்தபோது நான் வந்து இ பப்ளிஷிங் அப்படிங்கிற இண்டஸ்ட்ரியில் தான் நான் வந்து I started my career. அப்போ வந்து எனக்கு என்ன அப்படின்னு இருந்ததுன்னா இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஏன் வந்து இன்ட்ரெஸ்ட்னா எனக்கு அதுக்கு முன்னாடி கிரிக்கெட்டில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. அதாவது எனி திங் ஃப்ளக்சுவேட். ஸோ இன்றைக்கி நேற்றுக்கு வந்து இந்தியா ஜெயிச்சிருந்துருக்கலாம், நேற்று ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி ஜெயிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நாளையோட மேட்ச் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். நேற்றுக்கு செஞ்சுரி அடித்தவன் டக் அடிப்பாங்க, இன்றைக்கி இன்றைக்கி நேற்று டக் அடித்தவன் இன்றைக்கி செஞ்சுரி அடிப்பான். ஸோ எவ்ரி டே வந்து பார்த்தீங்கன்னா it is very very ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து கிரிக்கெட்டில். ஸோ சேம் திங் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயும் வந்து பார்த்தோன்னா மார்க்கெட் நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு ஒரு பேட் நியூஸ், இப்போ இந்தியா பாகிஸ்தான் வார் வர மாதிரி இருக்குன்னா டக்குன்னு இன்றைக்கி மார்க்கெட் கீழே வரும். அப்புறம் திருப்பி நம்ம பதிலடி கொடுத்தோம் அப்படின்னா மார்க்கெட் திருப்பி மேலே வரும். ஸோ இந்த மாதிரி இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வந்து செகண்ட் பாயிண்ட். தேர்ட் வந்து என்ன அப்படின்னா, நார்மலாக நம்ம வந்து முதலீடு பண்ணிட்டு சேவ் மட்டும் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா பேங்க்கில் கிடைக்கக்கூடிய ஒரு ஏழு எட்டு பர்சன்டேஜுங்கிறது இன்னி தேதிக்கு நமக்கு பத்தாது. ஏன்னா நம்மளுடைய ஆஸ்பிரேஷன்ஸ் வந்து ஜாஸ்தி. முன்னாடி வந்து ஒரு வீட்டிலேருந்து வேலைக்கு போனாங்கன்னா ஒரு ஆறரை ஏழு மணிக்கு வந்துடுவாங்க. வெளியிலலாம் அவ்வளோவா போக மாட்டாங்க. இன்ஃபேக்ட் இங்கே ஊரே ஊரே வந்து ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ஊரே அடங்கிடும். ஒம்பது மணிக்கு மேலாம் வெளியில் போனோன்னா அப்படியே ரொம்ப இதுவாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அதாவது தூங்கா நகரம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பதினோரு மணி அது பன்னெண்டு மணி எந்த சமயம் போனாலும் இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லோரும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து ஷிஃப்டெல்லாம் வேறு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு ஆஸ்பிரேஷன் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்போது அப்போ முதலீடு தான் வந்து நமக்கு வந்து பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ நான் பார்த்ததில் வந்து எனக்கு தெரிஞ்சது வந்து because ஒரு காமன் மேனால் அஃபோர்ட் பண்ணக்கூடிய மணி அப்படின்றதுனால சின்ன சின்ன அமௌண்ட், சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் சம்பாதிக்கிறதுல ஒரு ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரமோ எடுத்து வைக்கிறது அப்படின்னதுன்னா என்னால் ரியல் எஸ்டேட் வாங்க முடியாது. தங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம். பட் தங்கத்தில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்னை விட I personally prefer mutual ஃபண்டில் இருக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து முதல்ல அதில் முதலீடு பண்ணேன். அந்த முதலீடு பண்ணி எனக்கு ஓரளவுக்கு நான் நல்ல ரிட்டர்ன் வந்தவுடனே சரி நம்ம வந்து நல்ல ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம், இதை வந்து ஏன் ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்துக்கூடாது. ஸோ நம்மளும் நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயத்த சொல்கிறோம். அந்த விஷயத்த சொல்கிறதுனால நிறைய பேருடைய லைஃப் வந்து பெட்டராகுது, இனவே வந்து நம்மளும் ஆல்சோ பெட்டராகிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
மியூச்சுவல் ஃபண்டு தான் பெஸ்ட்டு அப்படின்ற ஒரு கிளாரிட்டி எங்கே உங்களுக்கு வந்தது?
அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபிக்ஸட் டெபாசிட்டை நம்ம பணம் போடணுன்னா ஒரு மொத்தமான மணி போடணும். ஒரு ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ போடணும். அதே சமயத்தில் ஒரு ஆர்டி அப்படின்னதுன்னா ஒரு ஆயிரம் ரூபா போடலாம். இந்த ஆர் மொத்தமான மணி போட்டாலும் சரி ஆர்டியில் போட்டாலும் அதில் வந்து ஒரு செவன் எயிட் பர்சன்டேஜ் மேலே பேங்க்கில் வந்து ரிட்டர்ன் கிடைக்காது. அதுக்கப்புறமா இப்போ தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொன்னதுன்னா நம்ம கிராமாக வாங்கணும் அப்படின்றதா இருந்ததுன்னா கிராம் வந்து காஸ்ட்லியாக இருக்கும். அதுக்கு வந்து தங்க சிட்டில் வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் ஐநூறு ஆயிரமோ போட்டு இன்னொரு இதில் வாங்கலாம். ஸோ எனக்கு வந்து பார்க்கும்போது ஃபிக்ஸட் டெபாசிட்டில் கிடைச்ச ரிட்டர்ன் எனக்கு வந்து போதுமானதாக இல்லை. தங்கத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா போதுமானதாக இல்லை. ரியல் எஸ்டேட் வந்து என்னால் வாங்கவே முடியாது. ஏன்னா ரியல் எஸ்டேட் வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. இன்ஃபேக்ட் ரொம்ப லாங் பேக் நைன்ட்டி ஃபைவ்ல நான் இப்போ தான் வேலைக்கு சேர்ந்த சமயத்தில் இப்போ மாதம் நீங்கள் ஐநூறுரூவா சேர்த்தீங்க அப்படின்னதுன்னா ஸ்ரீபெரும்புதூர்லலாம் நீங்கள் ஒரு மூணு வருஷம் கட்டணும், கட்டினீங்கன்னா ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்தது. அப்போ வந்து அப்போ தான் ரியல் எஸ்டேட் வந்துட்டு இருந்தபோது ரொம்ப கம்மியாக இருந்தது. இன்றைக்கி எந்த மாதிரியான சினாரியோலாம்
ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா ரியல் எஸ்டேட் மேலே?
இல்லை, ரியல் இல்லை, எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னா, நான் I live in Chennai, நான் இங்கே இருக்கேன். எனக்கு வந்து ஸ்ரீபெரும்புதூரில் அவ்வளோ தூரத்தில் போய் அங்கெல்லாம் வந்து என்ன க்ரோத் இருக்கும்னு தெரியாது. இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய இருக்குது. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப கம்மி தான் கம்பேர்ட் டு இது. அப்போ அங்கெல்லாம் வாங்கினோன்னா என்ன பெருசாக ரிட்டர்ன் வரும் அப்படின்னு.
சார், இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபினான்ஷியலாக ஏமாத்துறாங்க, ஃபினான்ஷியலாக ஏமாந்து போகிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடியெல்லாம் எப்படி இருந்தது சூழல்? அப்படி தான் மக்கள் ஏமாந்தாங்களா அப்பையும், இல்லை இப்போ தான் அந்த ட்ரெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்? சார், இப்போ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட்லேருந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிறீங்க. அதாவது மியூச்சுவல் ஃபண்டுன்றது வந்து ஒரு பர்ஃபெக்டான இன்ஸ்ட்ருமெண்ட் மெத்தட், அதில் உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்குது அப்படின்றது சொன்னீங்க. இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் ஃபர்ம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு ஏன் வந்தீங்கன்றதையும் சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த மாதிரி ஒரு நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் கையில் எவ்வளோ இருந்தது, எப்படி அதை வந்து க்ரோ பண்ணீங்க, அந்த நம்பிக்கை எப்படி பெற்றீங்க?
ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள். நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த எனி இன்வெஸ்ட்மெண்ட் ஆர் எனி பிஸ்னஸில் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள் லாங் ஸ்டாண்டிங்காக இருக்குமா, புரியுதுங்களா? இப்போ மியூச்சுவல் ஃபண்டுங்கிற ஒரு விஷயம் இந்தியாவில் ஒரு முப்பது வருஷமாக இருக்குது, உலகத்தில் நூறு வருஷமாக இருக்குது. இங்கிருந்து இன்னும் ஒரு முப்பது வருஷமாவோ நூறு வருஷமாவோ அல்லது மனித மனித குலம் இருக்கிற வரையும் இந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் is S, கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா மக்கள் வசிக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும் அப்படிங்கும்போது டெஃபினட்டாக mutual fund is a tick. இது வந்து என்றைக்குமே அந்த மனுஷங்க இருந்தாங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கும். அதில் கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, கூட இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அது வேறு டிஃப்ரெண்ட், அது வந்து இருக்கும். ஸோ அப்போ வந்து என்னாச்சு, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து long standing number one. Number two வந்து என்னென்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து it is for a mass or class. So இப்போ வந்து கிளாஸ் அப்படின்னா இல்லைப்பா இவ்வளோ மணி. இப்போ ரியல் எஸ்டேட்டை பொறுத்தவரை it is not a mass product, எல்லாருனாலையும் ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. வேறஸ் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரை என்னென்னா ஐநூறுரூபா, ஈவன் இப்போ ரீசெண்டாக செபியில் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து சோட்டா போட்டிருக்காங்க.
ஷார்ட்டா
ஸோ டூ ஃபிஃப்டி ருபீஸுங்கிறது இன்றைக்கி பர் மந்த் வந்து எல்லாருமே அஃபோர்ட் பண்ணுறாங்க. ஈவன் ஒரு தினக்கூலியில் இருக்கிறவங்க கூட இரநூத்தம்பது ரூபா அஃப அஃபோர்ட் பண்ண முடியும். அப்போ ஒரு சாதாரணமாக டெய்லி வேஜஸில் இருக்கிறவங்க முதற்கொண்டு அவங்கலேருந்து பெரிய பெரிய ஆர்கனைசேஷனில் சிஇஓ சிஎஃப்ஓ லெவலில் இருக்கிறவங்க வரையும் பண்ண முடியும். ஸோ இந்த ப்ராடக்ட்டுங்கிறது வந்து it is for a mass product. இது வந்து ரெண்டாவது. தேர்டு வந்து பார்த்தோன்னா இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து ரெகுலேஷன் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னா SEBI, Security Exchange Board of India அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு வந்து ரெகுலராக அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கரெக்டாக அந்த கம்ப்ளைண்ட்ஸ் படி ஒர்க் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா யாருமே மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை போட்டாங்கன்னா உங்கள் மணியை யாருனாலும் எடுத்துகிட்டு போகவே முடியாது. இப்போ நீங்கள் அதே ஒரு லட்ச ரூபா நீங்கள் எனக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா எனக்கு ஐநூறுரூவா கொடுப்பாங்க. அந்த ஐநூறுரூபாயும் உடனே கொடுக்க மாட்டாங்க. ஐநூறுரூவா டிவைடட் பை டுவெல், இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வெல்த் கிரியேட் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட்டில் பணம் பண்ணணும் அப்படின்னதுன்னா உங்களுடைய முதல் எதிரி யாருன்னா உங்களுடைய எமோஷன். நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த it is backed by a data. Sir நீங்கள் வந்து லாங் டேர்மில் வெயிட் பண்ணுங்கள், பணம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னா that's only a preaching. For example, இப்போ ஐம்பது பவுன் போட்டிருந்தாங்கன்னா இருபத்தஞ்சி பவுன் அங்கே வச்சுருங்க. நீங்கள் வந்து ஒரு பத்து பவுன் அல்லது பதினஞ்சு பவுன் அந்த பவுனை மட்டும் நீங்கள் அடகு வச்சுட்டு பைசா எடுத்துங்க. நான் முப்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் ரெண்டு வருஷத்தில் ஏர்ன் பண்ணுறேன். வேறஸ் நான் வந்து எட்டு எட்டு பதினாறு பர்சன்டேஜ் தான் இதுக்கு நான் பே பண்ணுறேன் அப்படின்னா still I am making ten to fourteen percentage.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.